Yahowaeeray Prayer Time channel வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக. உங்களையும் இந்த சேனலுக்கு welcome பண்றேன். பிரியமானவர்களே, நாம இப்பொழுது பார்க்கவிருக்கிற வேத பகுதி ரோமர் 8:10. கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்தின் நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதியின் நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும். இந்த வசனத்தின்படி கிறிஸ்துவாகிய தேவன் நமக்குள் காணப்பட்டால் நமது சரீரம் பாவமான காரியங்கள்ல செத்ததாக காணப்படும். அதாவது ஒரு மனிதனுக்குள்ள கிறிஸ்து இருந்தால் அவன் பாவத்துக்கு விலகி ஓடுகிற ஒரு அனுபவம் கண்டிப்பாக இருக்கும். எப்படி சொல்லுங்க? அவன் சிந்தனை முதல் சரீர பிரகாரமான எல்லா காரியத்திலும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அப்படி வாழும்போது நாம பரிசுத்தமாய் வாழ முடியும். ஏன்னா பாவத்துக்கு விலகி ஓடும்போது ஆவியானது தேவனுக்குள் ஜீவனுள்ளதாய் மாறுகிறது. கண்ணால் பார்க்க முடிகிற சரீரத்தை நம்மால கண்ட்ரோல் பண்ண முடியலைன்னா நமது ஆவி ஆத்மாவை நம்மால் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் சொல்லுங்க? சரி, சரீர பிரகாரமான பாவத்துக்கு மரித்து வாழ்வது எப்படி? முதல்ல சிந்தனை. சிந்தனை முதல் நமது கண்கள், வாயின் பேச்சுகள், செவிகள், இருதயத்தின் எண்ணங்கள் முதல் அனைத்து உறுப்புகளையும் கண்ட்ரோல் பண்ணி ஜெபத்தின் மூலம் ஆண்டவரோடு ஒரு தொடர்பு ஏற்படுத்தும் போது ஆவியானது ஜீவனுள்ளதாய் மாறுகிறது. அதாவது அவர் இல்லாம எதுவும் நம்மளால செய்ய முடியாது. அவர் நமது ஆவியை உயிருள்ளதாய் மாற்ற நாம் அவர் கரத்தில் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அதற்கான ஒரு துவக்கம்தான் சரீரமானது பாவத்திற்கு மரித்தல். வேதத்துல ரெண்டு நபர்களை நாம பார்க்கலாம். பாவத்திற்கு விலகியோடிய ஒரு மனிதன்னு நாம பார்க்கும்போது பைபிள்ல யோசேப்பை பார்க்கலாம். ஆதியாகமம் 39:9 அவருடைய எஜமானின் மனைவி அவர் மேல கண்ணோட்டமா இருந்தபோது அவர் என்ன சொல்றார்? இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உட்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். அதாவது தேவனுக்கு பயப்படுகிறார். இதுவே நியாயாதிபதிகள் 14:3 சிம்சோன் என்ன சொல்றார்னா, தன் தகப்பனை நோக்கி, அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள், அவளையே எனக்கு கொள்ள வேண்டும் என்றான். இதுவே 7வது வசனத்துல திருப்பி சொல்றார், சிம்சோனின் கண்ணுக்கு பிரியமாயிருந்தாள்னு சொல்லப்பட்டுள்ளது. அவர் அந்த பெண்ணால் பிறகு என்னெல்லாம் பிரச்சனைகள் சந்திக்கிறார்னு பார்க்கலாம். அதாவது தனது சரீர பிரகாரமான ஆலோசனைகளுக்கு நாம இடம் கொடுக்க கூடாது. அதாவது கண்ணுக்கு பிரியம், கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, பேசுறதுக்கு நல்லா இருக்காங்க அப்படின்னு நினைச்சு நிறைய விஷயங்கள்ல நாம விழுந்து போகிறோம். இவைகளுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்காமல் நமது சரீரத்தை பாவத்திற்கு மரித்தவர்களாய் நாம மாற்றும் போது தேவ நீதியை நம்மால் நிறைவேற்ற முடியும். தேவ நீதியின்படி நாம செயல்படும் போது ஆவியானது ஜீவனுள்ளதாய், அதாவது அபிஷேகத்தில் நிறைந்ததாய் மாறுகிறது. அப்ப நீங்க ஆவியினால் நிறைய முடியும். அந்த நேரம்தான் இந்த வசனத்தின்படி நாம செயல்படுறோம். சரீர செய்கைகளை நம்மால் முற்றிலும் அழிக்க முடியும். கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்து நிமித்தம் மரித்ததாய் இருக்கும், ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாய் மாறும். பிரியமானவர்களை, இந்த வசனத்தின்படி செயல்படுங்க. ஆண்டவர் தாமே இந்த வசனங்கள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.